வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு பொருளின் வாங்கிய விலை மற்றும் விற்பனை விலை 4:5 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் லாப சதவீதத்தை காண்க. 2022 குரூப் 7 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இங்க என்ன கேட்டிருக்கான்? வாங்கிய விலை, வாங்கிய விலைன்றது முதல்ல இருக்கிற 4, அதுக்கப்புறம் விற்பனை விலைன்றது ரெண்டாவதா இருக்கிற 5. அப்ப இது எப்படி சொல்லலாம்னா, 4 ரூபாய்க்கு நான் வாங்கி 5 ரூபாய்க்கு வித்திருக்கேன். ஒரு பொருள் 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய் வித்தவா லாபமா நஷ்டமா? 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு வித்தா லாபம் தான் 1 ரூபாய். இவன் என்ன கேட்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாப சதவீதத்தை காண்க. அப்போ 4 ரூபாவில் அந்த 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ், இதாங்க கேள்வி. புரியுதா? இதான் கீ பாயிண்ட். அப்ப நான் என்ன பண்றேன், இந்த அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அப்போ 4 ரூபாயில எத்தனை பர்சன்டேஜ் 1 ரூபான்னு கேட்டிருக்கான் இல்லையா, அதனால நான் ஈக்குவல் டு 1 அப்படின்னு வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டெப்பு புரியுதா? முடிஞ்சு போச்சுங்க. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 4 ஈக்குவல் டு என்ன போனா வகுத்தலா மாறிடும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா, இப்போ அசல் தானே வந்திருக்கு 4 ரூபாய், அப்போ அசலோ பர்சன்டேஜ் கீழே வந்துட்டா மேலே 100 பெருகணும். அவ்வளோதான் இங்கே அடிச்சு கொடுத்தா ஆன்சர். 4ல் பாதி 2, 100ல் பாதி 50. மறுபடியும் அந்த 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. அப்போ 25% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாம மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எந்த மாதிரி கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி சதவிகிதத்தில் 2019 குரூப் 4ல மட்டும்தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் 1 2 3 1 2 பாருங்க, நீங்களே பாருங்க, 1 மினிமம் 1 அல்லது 2 3 கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் 1ல இருந்து 2 கேள்வி கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் வீடியோல 5 டைப் ஆஃப் கொஷின்ஸ் கொடுத்துருக்கேன். மொத்தம் 22 கேள்வி. கண்டிப்பா இந்த 22 கேள்வியில ஒரு கேள்வி டைரக்டா வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்ங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னே கொடுத்துருப்பேன். இந்த 22 கேள்வியும் மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க. எந்த அளவுக்கு கிளாஸ் கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதினா மட்டும்தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்பதான் நம்ம கீ பாயிண்ட்டை வச்சு ஆன்சர் போட முடியும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நான் ரெண்டாவது கொஸ்டின்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேங்க. இது வந்து டைப் 1. ஓகேவா? சரி, டைப் 1ல ரெண்டாவது கேள்வி. ஒரு LED தொலைக்காட்சியின் விற்பனை விலை ஆனது அடக்க விலையை போன்று 5/4 மடங்கு எனில் லாப சதவீதத்தை காண்க. இதுல ஒரு விஷயம் சொல்லிட்டு உள்ளார போயிடுறேன். இங்க பாருங்க, 5/4 மடங்குன்னு சொல்றாங்க. ஸோ ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கங்க. A is to B, A is to B இதை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாங்க. இந்த நடுவில் இருக்கிற ரெண்டு டாட்டை வந்து நம்ம பை மாதிரி எழுதலாம். ஏ is to B வந்து இந்த ஏ மேலையும் இந்த பி கீழவும் எழுதலாம். ஏன்னா சில கேள்வியில ஏ is to பின்னு சொல்லியிருப்பான், அதாவது ரேஷியோ வச்சு. சில கேள்வியில இந்த மாதிரி பின்னத்தை வச்சு கொடுத்துருப்பான். சரிங்களா? ஸோ பின்னம் ரேஷியோ வரும்போது கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டேன். ரெண்டுமே ஒன்று தான். ஓகே, ஓகேங்க. அப்போ ஒரு எல்இடி டிவி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, விற்பனை விலை ஆனது முதல் விற்பனை அப்படின்னு கொடுத்ததால முதல்ல இருக்கிற 5 வந்து விற்பனை விலை, அவ்வளோதாங்க. முதல் முதல் கொடுத்துடணும், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? முதல் விற்பனை விலைன்னு சொன்னதால முதல்ல இருக்கிற 5 விற்பனை விலை. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, அதன் அடக்க விலையை போன்று அந்த அடக்க விலை ரெண்டாவதா வந்ததால அப்ப கீழே இருக்கிற 4 அடக்க விலைங்க. ஸோ இது அடக்க விலை, இது விற்பனை விலை. புரியுதுங்களா? கொஸ்டின்ல கொடுத்தது தான் நான் சொல்றேன். ஓகேவா? ரைட். அப்படின்னா லாப சதவீதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டான். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? அதாவது 4 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறேன். நீங்களே பாருங்க, ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலை போல 5/4 மடங்கு. முதல் விற்பனை விலைன்னு சொன்னா அப்ப 5ன்றது விற்பனை விலை, ரெண்டாவது அடக்க விலைன்னு சொன்னா அப்ப கீழே இருக்கிற 4 வந்து அடக்க விலை. சரியா? புரியுதுங்களா? அப்ப இது எப்படி சொல்லலாம், 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு வித்தேன் அப்படின்னா லாபமா நஷ்டமான்னு கேட்டா கண்டிப்பா லாபம் தான், 1 ரூபாய். கரெக்டா? ஏன்னா 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு வித்துருக்கேன். அப்ப இது எப்படி எழுதலாம்னா இந்த ஸ்டெப்பு மட்டும் அழகா போடணுங்க. என்ன கேட்குறாங்க, கீ பாயிண்ட் புரிஞ்சுங்க. 4 ரூபாவில் 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ், இதான கேள்வி. கரெக்டா? ஏன்னா அடக்க விலை 4 ரூபாய், அதுல லாபம் 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்னு கேட்குறான். அப்ப நான் அசல் 4 ரூபாய் இருக்கு இல்லையா, அதை அடக்க விலை, அதை எடுத்துக்கிறேன். இதை கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். நான் பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். அப்போ 4 ரூபாவில் எத்தனை பர்சன்டேஜ் 1 ரூபான்னு கேட்டிருக்கான், அப்போ ஈக்குவல் டு 1ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? இது வரைக்கும் புரியுதா? முடிஞ்சிருச்சுங்க. இதை போட்டால் முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 4 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனால் வகுத்துல மாறிடும். ஏன்னா எக்ஸ் தானே தேவை. அப்போ அது கூட இருக்கிற நம்பர்லாம் ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் அனுப்பிச்சிடலாம் இல்லையா? 4 பெருக்கல் இருக்கிறதால ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா வகுத்துல வந்துடும். அசலோ நல்லா புரிஞ்சுங்க, இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா, இப்போ 4 கீழே வந்துருச்சு, 4ன்றது என்னது? அசல். சரிங்களா? அல்லது பர்சன்டேஜ் ஏதாவது ஒன்று கீழே வந்துட்டாவே மேலே 100 பெருக்கணும், அவ்வளோதாங்க. ரூல் முடிஞ்சிருச்சு. இந்த ஃபார்மேட் வச்சுக்கிட்டு ஒரு புக்கில் 60 சம் இருக்குதுன்னா 30 கணக்கு இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு நாள் 4, 25 4 100. தெரியலப்பா, 25 4, அதாவது 4ல் பாதி 2, 100ல் பாதி 50, 2ல் பாதி 1, 50ல் பாதி 25, அவ்வளோதான். அப்போ 25% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தெளிவா புரியுதுங்களா? சொன்னது புரியுதுங்களா? அடுத்த கணக்கு போயிடுவோம். அடுத்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அழிச்சு விட்ருங்க. ஸோ அடுத்ததா வந்து பார்த்தா மூணாவது கேள்வி 2016 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரு பொருளின் விற்பனை விலை ஆனது அதன் அடக்க விலையில் 4/3 மடங்கு எனில் வியாபாரத்தில் அடையும் லாப சதவிகிதம். 2016 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு பொருளின் விற்பனை விலை. அப்ப முதல்ல விற்பனை விலை சொன்னதால அப்ப மேல இருக்கிற 4 விற்பனை விலைங்க. ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அதன் அடக்க விலை, ரெண்டாவது அடக்க விலைன்னு சொன்னதால ரெண்டாவதா இருக்கிற இந்த 3 வந்து அடக்க விலைங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அப்போ இதோடைய இந்த வியாபாரத்தில் அடையும் லாப சதவீதத்தை காண்க. இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு பொருளை நான் 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய்க்கு விற்கிறேன். 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய்க்கு வித்தா 1 ரூபாய் லாபம். இந்த 1 ரூபான்றது எத்தனை சதவிகிதம் அசல்ல? இதாயா கேள்வி. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்போ நான் 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய் விற்கிறேன்னா 1 ரூபாய் லாபம். அப்ப இது எப்படி எழுதலாம்? 3 ரூபாவில் எத்தனை பர்சன்டேஜ்? பர்சன்டேஜ் தான் கொஷின்ல கேட்டிருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பட் பர்சன்டேஜ் கொஷின்ல கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இதுல 1 ரூபான்றது எவ்வளோ? இதாயா கேள்வி. 3 ரூபாவில் எத்தனை பர்சன்டேஜ் 1 ரூபா. இந்த லைன் எதுந்து புரியுதா? எதுந்து புரிஞ்சா முடிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 3 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். பெருக்கல் இருந்தா ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடுங்க. ஸோ வகுத்தல்ல இருந்தா ஈக்குவல் என்ன போனா பெருக்கலா மாறிடும். பிளஸ்ல இருந்தா ஈக்குவல் என்ன போனா மைனஸா மாறிடும். மைனஸ்ல இருந்தா ஈக்குவல் என்ன போனா பிளஸ்ஸா மாறிடும். அது அப்படியே ஆப்போசிட்ல வந்துடும் அந்த சிம்பிள். சரிங்களா? ஸோ அடுத்த கண்டிஷன் என்னன்னா, அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். ஸோ கீழே வந்தது அசல் 3 ரூபா, அப்போ மேலே 100 பெருக்கிக்கிட்டேன். ஒரு 100 100, அப்போ நமக்கு 100 வகுத்தல் 3ன்னு கிடைக்குது. கரெக்டா? தெளிவா புரியுதுங்களா? சுருக்கலாம். ஒரு 3 3, 3 3 9. ஓகேங்களா? மீதி எவ்வளோ இருக்குது? 10ல் 9 போனால் மீதி 1 இருக்குது, பக்கத்தில் போடுங்க. மறுபடியும் 3 3 9, மீதி எவ்வளோ இருக்குது? 1 இருக்குது, 9 போனால். ஸோ 33 1/3% ஆன்சர். அவ்வளோதாங்க. இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா தெளிவாக இருக்குதுங்க. புரியுதுங்களா? கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி போலாமா? தாராளமா. அடுத்தது நாலாவது கேள்வி. நாலாவது கேள்வி இன்ட்ரோலியே சொல்லிட்டேன், அதனால நீங்களே மறுபடியும் போட்டு பார்த்துங்க. இப்போ ஒன்றாவது கேள்வி ஓமா இருக்குங்க. அடக்கடவுளே, ஒன்றாவது கேள்வி ஓமா இருக்கா அப்படின்னு கேட்டால் நான் என்ன ஸ்டெப்புன்னு சொல்லிடுறேன். ஸ்டெப்பை சொல்லிட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஆன்சர் போட்டு பாருங்க, சரிங்களா? தென்றல் தனது வருமானத்தில் 4ல் 1 பங்கை சேமித்தால் அதன் சதவிகிதத்தை காண்க. இதுவும் 7th புக்கில் இருக்குது. இது வரைக்கும் எக்ஸாம்ல கேட்கறதால வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. ஆனா இவங்க என்னன்னா தேரியா கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் அங்க பாருங்க, 5/4 மடங்கு, 4/3 மடங்குலாம் சொன்னான். ஆனா இதுல எதுவுமே சொல்ல, என்ன சொல்றாங்கன்னா தண்டல் வந்து ஒரு அமௌண்ட் சம்பாதிக்கிறாங்க, அதுல அதாவது 4 ரூபாயில 1 ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படி சொல்லலாமா? கரெக்டா நல்லா புரியுதா பாருங்க. 4ல் 1 பங்கு சேமித்தால், அப்ப 4 ரூபாய் சம்பாதிச்சா 1 ரூபாய் செலவு பண்றாங்க. அப்ப அந்த 1 ரூபாய் செலவு, சாமி சாரி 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 மன்னிச்சிடுங்க, சேமிக்கிறாங்க. அதாவது 4 ரூபாய் சம்பாதிச்சா 1 ரூபாய் சேமிக்கிறாங்க. ஓகேங்களா? செலவு பண்றாங்கன்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த 1 ரூபாய் சேமிக்கிறாங்க இல்லையா, அது எத்தனை பர்சன்டேஜ்? அப்ப இது எப்படி எழுதலாம்? 4 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அதுல எத்தனை பர்சன்டேஜ்? 1 ரூபாய். முடிஞ்சு போச்சுங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டெப் புரிஞ்சிருச்சா? ஒர்க் அவுட் பண்ணுங்க. ஆப்ஷன் ஏ 3/4%, பி வந்து 1/4%, சி 25%, டி 1%. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. அடுத்த கேள்வி, அடுத்த டைப்புக்கு போயிடலாம். இதுல முதல்ல ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கணும்னு நினைச்சா அதையும் நானே போட்டேன், உங்களுக்கு குழப்பமா இருக்குமோன்னு. சரி ரைட்டுப்பா. அடுத்தது டைப் 2க்கு வந்தாச்சு. இதை பாருங்க, 8th new புக்ல 2022ல 2022ல 2 எக்ஸாம், 2023 ஒரு எக்ஸாம் கேட்டு வச்சிருக்கான். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப சிம்பிளா சொல்றேங்க செகண்ட் டைப்பு. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. செகண்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கேள்வி, ஒருவருடைய வருமானம் 10% அதிகரித்து பின்னர் 10% குறைகிறது எனில் அவர் வருமானத்தில் ஏற்படும் மாற்றம் என்ன சதவிகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தர் வந்து நல்லா வேலை செய்கிறாருன்னு அந்த கம்பெனியில் 10% இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் பொறுத்து பார்த்தா அவர் ஒழுங்காக வேலை செய்யலைன்னு 10% அவரோட சம்பளத்தில் பிடிச்சிட்டாங்க. அப்போ 10% ஏற்றி அதுக்கப்புறம் 10% குறைக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு என்ன சேஞ்ச் ஆகும்? உடனே நம்ம யோசிக்கிறோம், என்ன 10 கொடுத்து 10 பிடிங்கிறான், ஒண்ணுமே மாற்றம் இருக்காதே அப்படிதான் தோணும். பட் அதான் தவறுங்க, சரிங்களா? ஸோ இந்த டைப்புக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. First plus or minus x plus or minus y, இருங்க நான் ஒழுங்கா ப்ளஸ் ஆர் மைனஸ் வரல, ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒய், அதுக்கப்புறம் plus or minus x into y divided by 100. இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, இது ஃபார்முலா புக்கில் இருக்காது, சரிங்களா?
உங்களுக்கு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். Plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100. சரிங்களா? So x y x into y divide by 100. இதில் நல்லா கவனிக்கணும். லாபம் அப்படின்னு சொன்னால் ப்ளஸ்ஸுங்க, ஓகேவா? அதிகரித்தல் அப்படின்னு சொன்னால் ப்ளஸ்ஸுங்க. குறைதல், நஷ்டம், தள்ளுபடி இதெல்லாம் சொன்னாங்கன்னா குறைதல்னு வந்தாவே மீனிங் புரியுதா? குறைதல்னா நஷ்டமும் அதேதான், தள்ளுபடினாலும் குறைச்சி தான் கொடுப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா மைனஸ் போட்டுக்கணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதில் தெளிவாக சொல்கிறேன், ஏன்னா இந்த நிறைய பேர் இதில் தப்பு பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ அதனால பொறுமையாக அழகாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒருவருடைய சம்பளத்தில் முதல்ல 10% அதிகரிக்கிறாங்க. அதிகரித்தா அது ப்ளஸ்ஸு. சரிங்களா? அங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு, இருங்க ரெட்டில் வச்சுக்கிறேன், தெளிவாக தெரியும். ஸோ ப்ளஸ் 10 அப்படின்னு போட்டுக்கிட்டேன். ஒருத்தருக்கு முதல்ல 10% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் 10% குறைக்கிறாங்க. குறைதல்னா மைனஸ் போட்டுக்கணும். அப்படியே புரியுதுங்களா? ஓகே. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இங்க பாருங்க, ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸ், அல்லது இங்க மைனஸ் இங்க ப்ளஸ், இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவா சிம்பிள்ஸ் வந்தா இங்க மைனஸ் போட்டுங்க, அவ்வளோதாங்க. ஒருவேளை சேமா ப்ளஸ் ப்ளஸ் அல்லது மைனஸ் மைனஸ்ன்னு வந்தா இந்த இடம் ப்ளஸ்ஸாக மாறிடும். சொல்றது புரியுதா? நம்ம இப்படி கூட ஸ்கூல்ல எதுவும் பாருங்க, plus into minus minus, minus into plus minus, plus into plus plus, minus into minus minus, இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு ஸ்கூலில் சொல்லுவோம்ல, அதே கான்செப்ட் தான். அப்போது ப்ளஸ் 10 இருக்குது, மைனஸ் 10 இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்னு போட்டுக்கிட்டேன். சரியா? நெக்ஸ்ட்டு இப்போ எக்ஸோட வேல்யூ 1 10, இன்னொன்று 10, இங்கே சிம்பிள்லாம் கிடையாது, இந்த பெருகிறதுல சிம்பிள்லாம் தேவையில்லை. சரிங்களா? ஸோ 10 இன்ட்டு 10 டிவைட் பை 100ங்க, அவ்வளோதான். சுருக்குனா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இருங்க, 100 ஒழுங்காக வரல. ஓகே, போட்டாச்சு. இப்போ சுருக்கலாமா? அங்கே பாருங்க, ப்ளஸ் 10ல் மைனஸ் 10 போனால் 0 ஆகிடும். அந்த 0 போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்கே ஒரு மைனஸ் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சலா, அப்போ ஓர் ஒன்று ஒன்றுன்னு வரும். அப்போ ஆன்சர் -1ன்னு வரும். அப்படி மைனஸ்ல வந்தா நஷ்டங்க, அவ்வளோதான். அப்போ 1% நஷ்டம். அங்கே பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியானது, 1% குறைவு. இது வந்து மைனஸ்ல வந்தா. இப்போ புரியுதுங்களா? ரொம்ப தெளிவா புரியுதா? சார் எனக்கு கொஞ்சம் புரியல அப்படின்னு சொல்றவங்க அடுத்து எனக்கு பாருங்க தெளிவா புரியும். அடுத்ததா 8th new புக்ல கொடுத்துருக்கான். ஒரு எண்ணெய் 25% அதிகரிக்கப்பட்ட பிறகு 20% குறைக்கப்படுகிறது எனில் அந்த எண்ணில் ஏற்படும் சதவிகித மாற்றத்தை காண்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு எண்ணில் முதல்ல 25% அதிகரிச்சிடுறாங்களாம், அதுக்கப்புறமா 20% குறைச்சிடுறாங்களாம். அப்போ ஒரே எண்ணில் தான் அதிகரிச்சு குறைக்கிறாங்க. இப்போ போன கணக்கு மாதிரி தானே, ஒருத்தரோட சம்பளத்தை 10% இன்க்ரீஸ் பண்ணி 10% குறைச்சிறன்னு போன கணக்கில் சொன்னால், அதே மாதிரி தான் ஒரு எண்ணில் 25% அதிகரிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் 20% குறைச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ லாபமா நஷ்டமா மாற்றம் எதுவும் இல்லையா என்னன்னு இருக்குதுன்னு பார்ப்போமே. ஸோ இப்போ பாருங்க, நான் என்ன சொன்னேன், ப்ளஸ் ஆர் மைனஸ் இது பாருங்க, plus or minus x plus or minus y plus or minus x into y divided by 100. கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ அப்போது இதை எப்படி போடலாம்? முதல் அதிகரித்தல்னு சொன்னால் ப்ளஸ் 25, கரெக்டா? ஸோ இங்கே பாருங்க, ப்ளஸ்ஸு 25, கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்ததா 20% குறைக்கிறதுன்னு ரெண்டாவதாக சொல்கிறான். குறைதல்னா அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மைனஸ் போட்டுக்கணும். அப்போ மைனஸ் 20, கரெக்டா? கரெக்ட். இப்போ இங்கே பாருங்க, இங்கே plus minus plus into minus மைனஸ்ங்க, அவ்வளோதான். இப்போ அந்த ரெண்டு நம்பர் 25ஐயும் 20ஐயும் மேலே பெருக்கி 100ஆல் வகுத்துருங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அட்டு. இப்போ பாருங்க, கழிக்கலாமா? இங்கே ப்ளஸ் 25ல் மைனஸ் 20 போனால் ப்ளஸ் 5ன்னு வரும், கரெக்டா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஓகேவா? மைனஸ் ப்ளஸ் 5ன்னு வரும், அதாவது ப்ளஸ் 25ல் மைனஸ் 25 போனால். நெக்ஸ்ட் இந்த ஒர்க் தான் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே அடிக்க வரைஞ்ச இடத்துல அடிச்சிடலாம். ஸோ 0க்கு 0 கேன்சல், 2ல் பாதி 1, 5ல் 10ல் பாதி 5, ஓரஞ்சு 5, ஐயஞ்சு 25. இங்கே ஆல்ரெடி மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 5 அப்படின்னு வருங்க. அப்போ ப்ளஸ் 5ல் மைனஸ் 5 போனால் 0ன்னு கிடைக்கும். அப்போது 0ன்னு தான் எந்த மாற்றமும் இல்லை, அவ்வளோதான். அப்போது மாற்றம் இல்லை, ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அடக்கடவுளே, ஈஸியாக தான் இருக்குது, அவ்வளோதாங்க, கஷ்டமே பட தேவையில்லை. சரிங்களா? அடுத்த கேள்வி போலாமா? போயிடுவோம். அடுத்தது 2021 குரூப் 1லையும் 8th new புக்லையும் கொடுத்துருக்கான். என்ன கொடுத்துருக்கான்னா, ஒரு கடைக்காரர் தகவல் பலகை ஒன்றின் அதன் அடக்க விலையில் 15% அதிகரித்து குறித்து பிறகு 15% தள்ளுபடி அளிக்கிறார். இந்த பரிவர்த்தனையில அவர் லாபம் அடைவாரா நஷ்டம் அடைவாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க ஸ்டெப்பே போலனா கூட சொல்லிடலாம், ஏன்னா இவன் ஆன்சர்லாம் கேட்கல, ஜஸ்ட் லாபமா நஷ்டமான்னு மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஒரே மதிப்பு அதிகமாக்கி மறுபடியும் குறைச்சா கண்டிப்பா ஆன்சர் மைனஸ்ல தான் வரும். நான் போட்டு காமிக்கிறேன், சரிங்களா? ஸோ மைனஸ்ல வந்துன்னா அது நஷ்டம் தான், சரிங்களா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. நல்லா பாருங்க. ஸோ ஒரே அமௌண்ட் அதிகரித்து மறுபடியும் குறைச்சாங்கன்னா அது நஷ்டம் தாங்க, சரியா? ஓகேவா? ரைட். இப்போ நம்ம போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இங்கே பாருங்க, நம்ம ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா, இதான் Plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மெத்தட்லேயே போடுவோம், நம்ம ஃபுல்லெல்லாம் போட வேணாம். லாபம் தான் நஷ்டம் தான் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு 15% அதிகரிக்கிறாங்க, அப்போ ப்ளஸ் 15ன்னு போட்டுக்கலாமா? நெக்ஸ்ட்டு 15% குறைக்கிறாங்க, அப்போ அடுத்ததாக மைனஸ் 15ன்னு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே plus minus plus into minus மைனஸ்ன்னு வந்துடும், மைனஸ் போட்டுக்கிட்டேன். அப்புறம் இந்த ரெண்டு நம்பரையும் மேலே பெருக்கணுங்க. அப்போது 15 இன்ட்டு 15 டிவைட் பை 100. இந்த ஏரியாவில் நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸ்லாம் பயன்படுத்தவே தேவையில்லை. ஓகேவா? குழப்பிக்காதீங்க. அப்போ இங்கே பாருங்க, சுருக்கலாமா? இங்கே பாருங்க, 15ல் 15 போச்சுன்னா கேன்சல் ஆகிடும், 0 ஆகிடும். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, இப்போ இங்கே மைனஸ் இருக்கா, இதை நான் சுருக்க போகிறேன். ஓகேவா? ஆனால் எனக்கு அக்குரேட்டாக சுருக்கணும்னு அவசியமே இல்லை, ஏன்னா அவன் வந்து வேல்யூஸ்லாம் கொடுக்கல. ஆனால் இதில் ஆன்சர் எப்படிங்க வரும்? ஸோ இங்கே மைனஸ் இருக்குது, 15 15 கீழே 100, என்ன சுருக்குனாலும் ஏதாவது ஒரு மதிப்பு வரும். கரெக்டாக ஏதோ ஒரு மதிப்பு வரும், அந்த மதிப்பு மைனஸில் இருக்கும். அப்படி மைனஸில் இருந்தால் குறையுது, நஷ்டம், அவ்வளோதான். ஆப்ஷன் பி தான் சரியான வழி. புரியுதா? நல்லா புரிஞ்சுங்க, இதுக்கு ஸ்டெப்லாம் தேவையில்லை. சரிங்களா? இதுவரை குரூப் ஒன்லேயே கேட்டு வச்சிருக்கோம், ஆச்சரியம். அடுத்ததா என்ன கேள்வினா எட்டாவது கேள்வி. ஒரு தொடர் தள்ளுபடி ஆன 20% மற்றும் 25% ஆகியவற்றுக்கு சமமான தள்ளுபடி சதவீதம். 8th new புக்கில் 2022 2 எக்ஸாமு, 2023 ஒரு எக்ஸாமு அப்படின்னு அடிக்கடி கேட்டு வச்சிருக்கான் பாரு. அதாவது ஒரு கடை, இதை எப்படி சொல்லலாம்னா நல்லா புரிஞ்சுங்க. நான் ஒரு கடைக்கு போகிறேன், ஒரு ஷர்ட் வாங்கலான்னு போயிட்டு அந்த கடைக்காரர்கிட்டேப்பா அந்த ஷர்ட்டு கொடு நல்லா இருக்குதுன்னு கேட்குறேன். அவரு எடுத்து கொடுத்துட்றாரு. அதில் பார்த்தா ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்குது. உடனே நம்ம என்ன பண்ணுறோம், எப்பா இதெல்லாம் டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் சும்மா, 400 ரூபாய் இருக்கே ஒரு டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டால் அந்த எடுத்து போடுறாரு இல்லையா, அவர் சொல்லுவார், இல்லைப்பா உங்களுக்கு வந்து ஒரு 10% டிஸ்கவுண்ட் இருக்கு, நான் சும்மா சொல்கிறேன் 490 ரூபா கட்டுங்க அப்படின்னு. நான் எதுவுமே அக்யூரேட்டாக சொல்ல உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அதாவது 400 ரூபாய் இருந்துச்சு, 390 ரூபா கட்டுங்க, 10 ரூபா டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் எப்படி சொல்லலான்னா அந்த 10%ன்னு வச்சுங்க, ரேட்டு வேணாம். சரிங்களா? 400 ரூபாய் பில் போட்டிருக்காங்க, அதில் வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் தரேன் அப்படின்னு அந்த துணி எடுத்து போகிறவர் சொல்கிறாரு. உடனே நான் கீழே போய் பில் கொடுக்கலாம் அப்படின்னு போனால் நம்ம மச்சான் ஃப்ரெண்டு, அடடே நம்ம கடையோட மச்சான் எப்படா இருக்கிற அப்படின்னு கேட்டால் சூப்பராக இருக்கிறம்பான்னு சொல்கிறாரு அந்த கல்லால் இருக்கிறவர் ஓனர். உடனே நம்ம ஃப்ரெண்டாச்சே, நீ வந்து நான் ஒரு ஷர்ட் தான் எடுத்துக்கிறியா, ஸோ உனக்கு இன்னும் ஒரு 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி 400 ரூபாய் ரேட்டு, அதில் 10% டிஸ்கவுண்ட் பண்ணி ஒரு ரேட் போட்டு கொடுத்தான். மறுபடியும் நம்ம ஃப்ரெண்டாக இருக்கவே அவர் ஒரு 10% டிஸ்கவுண்ட் போடுறாரு. ஓவராலாக அந்த ஷர்ட்டுக்கு மொத்தமாக எவ்வளோ டிஸ்கவுண்ட் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரே பொருளுக்கே மறுபடியும் மறுபடியும் குறைச்சிருக்கான். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா ஒரே பொருளுக்கே ஏற்றி குறைச்சான், அப்படிதானேங்க? கரெக்டாக இதுக்கு முன்னாடி பார்த்ததே. பட்டு இதே கேள்வியில் ரெண்டுமே ஏற்றமே இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க, ஒரு பொருளை ரெண்டு முறை ஏத்துற மாதிரி வந்தாலும், ஸோ முத முறை 10% இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வேல்யூஸ் 10ன்றது எது வேணாலும் மாறலாம். ஸோ ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தா, அதே மாதிரி ஒரு பொருளுக்கு தொடர்ந்து தள்ளுபடி இது மாதிரி ரெண்டு வாட்டி குறைக்கிற மாதிரி வந்தாலும் அல்லது ஏற்றி இறக்குற மாதிரி வந்தாலும் எல்லாமே ஒரு பொருளுக்கு வந்துச்சுன்னா இந்த ஃபார்மேட்டில் போட்டுருங்க. ஓகேவா? தெளிவா புரியுதுங்களா? சூப்பர்பா. அப்போ இப்போ வந்து தொடர் தள்ளுபடின்னு தெரிஞ்சு போச்சு. தள்ளுபடினாவே மைனஸ் போட்டுக்கணும். நம்ம ஃபார்முலா தான் போட போகிறோம். இருக்கு பாருங்க, X in X plus or minus X plus or minus Y plus or minus X into Y divide by 100. சரிங்களா? இதானே? ஆமாம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, எங்கே இருக்கேன்? இந்த கணக்குடா, அதுக்குள்ளே இவ்வளோ தூரம் வந்துட்டுமா? இந்த கணக்கு தான். ஸோ இதில் என்னன்னா முதல்ல ரெண்டுமே தள்ளுபடின்றதால ரெண்டுமே மைனஸ் தான். அப்போ ஃபஸ்ட்டு -20, நெக்ஸ்ட்டு -25. புரியுதுங்களா? ரெண்டுமே தொடர் தள்ளுபடின்னு சொன்னதால மைனஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆமாயிடும். நான் இதுதான் முதல்ல சொன்னேன், இதை கேர்ஃபுல்லாக புரிஞ்சுங்கன்னு. இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ், சேம் சிம்பிள் வந்தாவே இங்கே ப்ளஸ் போட்டுருங்க, அவ்வளோதான். இல்லை இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ன்னு வந்துச்சுனாலும் ப்ளஸ் தான், ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் தான். அதுதான் சேம் சிம்பிள் வந்துச்சுன்னா நீங்கள் ப்ளஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் பெருக்கலாம், 20ஐயும் 25ஐயும் மேலே பெருக்கி கீழே 100 வகுத்துக்கிறேன், அவ்வளோதாங்க. சுருக்குனா ஆன்சர் 0க்கு 0 கேன்சல். இதில் பாதி 1, இதில் பாதி 5, ஓரஞ்சு 5 ஐயஞ்சு 25, அப்போ 5%. ரைட். இப்போ இந்த 5ன்னு வச்சுக்கிறேன். இங்கே ப்ளஸ் இருக்குது, இந்த ப்ளஸ் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? ரைட். இங்கே பாருங்க, -20ல -25னா கூட்டணும், அப்போ -45. சூப்பர்பா. அப்போ -45. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அப்போ -45ல ப்ளஸ் 5 போனா -40ன்னு வரும். அப்போ ஓவராலா 40% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான்ப்பா ஆன்சர் ஏதான் சரியான விடை. சூப்பருங்க, தெளிவாக புரியுதா? இப்போ உங்களுக்கு ஓவராலாக ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். மறுபடியும் சொல்ற ஒரு பொருளுக்கு தான். ஓகேவா? புரியுதா? ஓகேங்க. அடுத்தது 2014 VAOல கேட்டிருக்கான். இதை வச்சு தான் நான் சொன்னேன். ஆனால் இப்போ நம்ம எத்தனை கொஸ்டின், எல்லா கொஸ்டினுமே 8th new புக்கில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. என்ன கேட்குறாங்க, இது நீங்கள் ஹோம் மார்க்காக போட்டுங்க. ஒருவர் ஒரு பொருளை 3% லாபத்தை வைத்து விலை சொல்கிறார், பின்னர் 3% தள்ளுபடி அளிக்கிறார் எனில் அவர் அப்பொருளுக்கு விற்பது அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ அந்த ஒரு பொருளுக்கு 3% அதிகரிச்சு, லாபம்னா அதிகரிக்குது, சரிங்களா? 3% தள்ளுபடி, தள்ளுபடினா குறையிறது. ஸோ அப்போ என்ன வந்திருக்கு, அதிகரித்தல் குறைதல் வரத்தால plus or minus X plus or minus Y plus or minus X into Y divide by 100 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் லாபம்னு சொன்னதால் +3, நான் தள்ளுபடின்னு சொன்னதால -3, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸாக மாறிடும். அப்போ 3 இன்ட்டு 3 டிவைட் பை 100, அவ்வளோதான் சொல்லுங்க ஆன்சர். பாருங்க, நான் எல்லாமே கற்பனையாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி தான் எதுவுமே கை வைக்காமே மனசுலேயே போடணுங்க. சரிங்களா? ஆப்ஷன் ஏ 0.09 லாபத்திற்கு, ஆப்ஷன் பி 0.09 நஷ்டத்திற்கு, ஆப்ஷன் சி 0.9 லாபத்திற்கு, ஆப்ஷன் டி லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை. மறக்காம கமெண்ட் பண்றீங்க. அடுத்ததா 10வது கேள்வி, இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். 2019 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். என்ன கேட்டிருக்கான்னா, ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் விலை 30% அதிகரித்தால் 40% விற்பனையில் குறைகிறது எனில் வருவாயில் ஏற்பட்ட மாற்றத்தின் சதவீதத்தை கூறுக. அதாவது நல்லா பாருங்க, இதுவும் ஒரு பொருள் தான். ஒரு டிவியோட விலை வந்து 30% இன்க்ரீஸ் பண்ணா 40% விற்கிறது குறைஞ்சிருது. அப்போ அங்க பாருங்க, 30% அதிகரிச்சு 40% குறைக்கிறாங்க. அப்படி வச்சுக்கலாமா? அவ்வளவுதான் மீனிங். ஓகேவா? அவன் எப்படின்னா கேட்ட கீ பாயிண்ட் அவ்வளவுதான். அப்போ இந்த 30 வந்து அதிகரித்து பிளஸ், 40 வந்து குறையுது, அப்போ மைனஸ். அப்போ plus or minus x plus or minus y plus or minus x into y divide by 100. இதில் அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆப்ஷன் ஏ 10% அதிகரித்தல், பி வந்து 10% குறைதல், சி வந்து 32% அதிகரித்தல், டி வந்து 22% குறைதல். சரிங்களா? ஸோ இதில் கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா, அதிகரித்தல் குறைதல்னு ஆப்ஷனில் இருக்கிறதால இதில் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஆப்ஷன் ஏ 10 வரும் ஆன்சரு. அந்த 10 வந்து மைனஸ் வந்தால் குறைதல், சரிங்களா? ப்ளஸ் வந்தால் அதிகரித்தல். அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்து ஆன்சர் போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்ததாக இப்போ டைம் ஆயிடுச்சு, நான் தேர்ட் டைப் வந்து அடுத்த பார்ட்டாக இன்றைக்கே எடுத்துடுறேன். சரிங்களா? வீடியோ இன்றைக்கே வந்து ரிலீஸ் ஆகிடும். பட் தொடர்ச்சியாக உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக நான் ரெண்டு பக்கத்தையாக எடுக்கிறேன். சரிங்களா? ஸோ ஒரு நாளை நாளாலாம் கிடையாது, இன்றைக்கே இன்னொரு வீடியோ வந்துடும். சரிங்களா? ஸோ அந்த பார்ட்டில் சந்திக்கலாம். Bye brother and sister.